அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செங்கோட்டையன் எடப்பாடி சமாதானமானது எப்படி? அதிமுகவின் சார்பில் சபாநாயகர் அப்பாவு மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இதற்கு முப்பத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு தேவை. அதிமுகவின் சார்பில் ஆர் பி உதயகுமார் அவர்கள் இந்த தீர்மானத்தை முன்மொழிவு செய்தார். இதனை ஆதரித்து அதிமுகவின் முப்பத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வழிமொழிவு செய்தார்கள். இதனால் இந்த தீர்மானம் வாக்கெடுப்புக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன் பேரில் துணை சபாநாயகரான திரு பிச்சாண்டி அவர்கள் இதை நிறைவேற்றுவதற்காக அவைக்கு வந்தார். அப்பாவு அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தார். அதிமுகவின் சார்பில் அறுபத்தாறு சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். ops தலைமையில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் அறுபத்தி இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். எனவே அதிமுக பிரதான எதிர்க்கட்சி என்பதனால் இந்த தீர்மானத்தை அவைக்குள் கொண்டு வந்தது. இதற்கு அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு ஆதரவு அளிக்க வேண்டும் என அதிமுகவின் கொறடா உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் வந்ததாக கூறப்படுகிறது. செங்கோட்டையன் சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து கருத்து முரண்பாட்டில் இருந்து வருகிறார். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்தும் வருகிறார். எடப்பாடி பழனிச்சாமி செல்லும் இடங்களில் அனைத்திலும் செங்கோட்டையன் இருந்தால் வெளியேறி விடுகிறார். இப்படித்தான் தொடர்ந்து ஒரு மாத காலமாக நடைபெற்று வருகிறது. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்ற தலைவர்களை எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து மறுதளித்து வருகிறார். இவற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது என தொடர்ந்து செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருந்து வருகிறார். இவரை சமாதானம் செய்ய அதிமுகவில் Kamaraj, K P Anbazhagan, S P Velumani, Agri Krishnamurthy போன்றோர்கள் முயற்சி செய்தும் கூட செங்கோட்டையன் சமாதானம் ஆகவில்லை. அதிமுகவினர் பயன்படுத்தக்கூடிய வழியை விடுத்து திமுகவினர் பயன்படுத்தக்கூடிய வழியிலேயே சட்டசபைக்கு வந்து சென்று கொண்டிருந்தார். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் சபாநாயகர் அப்பாவோடு ஆலோசனை நடத்தினார், ஓபிஎஸோடு ஆலோசனை நடத்தினார். இப்படி தொடர்ந்து அதிமுகவிற்கு எதிராகவே செங்கோட்டையன் அவர்கள் இருந்து வந்தார். செங்கோட்டையன் பொதுவெளியில் அநாகரிகமாக செயல்படுகிறார் என அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளரான திரு வைகை செல்வன் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருந்தார். இதற்கு ops, ops மகன் தினகரன், சசிகலா போன்றவர்கள் கடுமையான ஆட்சேபனம் தெரிவித்திருந்தார்கள். செங்கோட்டையன் அதிமுகவின் மூத்த உறுப்பினர், அவருக்கு யாரும் நாகரிகம் சொல்லித்தர தேவையில்லை, அவருக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியும், முதலில் நாகரிகத்தை பற்றி வைகை செல்வன் கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் டிடிவி தினகரன் கடுமையாக சாடியிருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் நேற்று சபாநாயகர் அப்பாவிற்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக செங்கோட்டையன் வாக்களிக்க வேண்டும் என அதிமுகவின் தரப்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. ஆனால் தீர்மானம் தொடர்பாக எடப்பாடி பழனிச்சாமி பேசிக் கொண்டிருந்தார். அதன் பின்பு இதனை எதிர்த்து முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார். அதற்கு பிறகுதான் தீர்மானம் நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு விடப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நேரம் செங்கோட்டையன் எழுந்து அவையிலிருந்து வெளியே சென்றார். செங்கோட்டையனை தொடர்ந்து உடனடியாக கே பி முனுசாமியும் செங்கோட்டையனோடு சென்று செங்கோட்டையனோடு ஐந்து நிமிடம் பேசியதாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது செங்கோட்டையனிடம் அவர் சமாதானம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. நீங்கள் இப்பொழுது வெளியேறிவிட்டால் இது அதிமுகவினுடைய கொறடா உத்தரவை மீறும் செயலாகும். இதனால் உங்களது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை கூட பறிக்க எங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுவரையிலும் நாம் செல்ல வேண்டாம். நீங்கள் அதிமுகவின் மூத்த உறுப்பினர். நமக்குள் பல கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம். அவற்றை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். இதுபோன்ற பொது நிகழ்வுகளில் அதை நாம் காட்டக்கூடாது. இப்பொழுது நீங்கள் வந்து அதிமுகவிற்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கு செங்கோட்டையன் அவர்கள், நான் அதிமுகவின் மூத்த உறுப்பினர், முதலமைச்சர் பதவியே எனக்குத்தான் வந்தது. அப்படி இருந்தும் கூட நான் விட்டு கொடுத்தேன் பெருந்தன்மையோடு. ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி என்ன செய்து கொண்டிருக்கிறார்? எனது மாவட்டத்தில் எனக்கு எதிராக ஆட்களை கொண்டு வந்து நிறுத்துகிறார். அப்படி தொடர்ந்து என்னை அவர் உதாசீனப்படுத்தும் பொழுது நான் எப்படி அதிமுகவில் இருக்க முடியும் என கேள்வி எழுப்பினாராம். அதற்கு kp.munusamy அவர்களோ, எதுவாகிலும் பேசி தீர்த்து கொள்ளலாம், தற்பொழுது நீங்கள் அவைக்கு வாருங்கள், அதிமுகவிற்கு ஆதரவாக வாக்களிங்கள் என கேட்டுக்கொண்ட பின்பு செங்கோட்டையன் அவைக்கு வந்தார். வாக்கெடுப்பு நடத்துவதற்கு முதலில் இரண்டு முறை குரல் வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்றும் அதன் பின்பு டிவிஷன் முறையில் வாக்கெடுப்பு நடத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதிமுகவில் பல சட்டமன்ற உறுப்பினர்கள் புதியவர்கள் என்பதனால் இது பற்றி அவர்களுக்கு தெரியவில்லை. எடப்பாடி பழனிசாமியும் இது பற்றி அவர்களுக்கு கூறியும் கூட அவர்களுக்கு விளங்கவில்லை. அப்பொழுது அருகில் இருந்த செங்கோட்டையன் அவர்கள் உடனடியாக எடப்பாடி பழனிசாமியிடம் வந்து அவர் காதருகே ஏதோ பேசினார். உடனே எடப்பாடி பழனிச்சாமி அவர்களும், நமது மூத்த சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் அவர்களை கூறுவதை கேளுங்கள், அவர் என்ன சொல்லுகின்றாரோ அதேபடி அனைவரும் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதன் பின்பு எப்படி வாக்களிக்க வேண்டும் என்று அதிமுக உறுப்பினர்களுக்கு செங்கோட்டையன் அவர்கள் விளக்கம் அளித்ததாக கூறப்படுகிறது. அதன் பின்பு வாக்கெடுப்பு நடைபெற்றது. இந்த வாக்கெடுப்பில் அதிமுகவிற்கு ஆதரவாக அறுபத்தி மூன்று வாக்குகள் பதிவானதாக கூறப்படுகிறது. சபாநாயகர் அப்பாவிற்கு ஆதரவாக நூத்தி ஐம்பத்தோரு வாக்குகள் பதிவானதாக சொல்லப்படுகிறது. நம்பிக்கை வாக்கெடுப்பு தோல்வியடைந்தாலும் கூட இந்த வாக்கெடுப்பின் மூலம் அதிமுகவில் உள்ள அனைவரும் ஒன்றிணைந்து விட்டதாகவே கூறப்படுகிறது. ஏனெனில் ops அணியைச் சார்ந்த நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் கூட அதிமுகவிற்கு ஆதரவாகவே வாக்களித்துள்ளார்கள். நன்றி.